இருந்தால் உங்கள் ஆழ்மனதின் எல்லையற்ற ஆற்றலை உணர்ந்தறிந்து அவற்றிலிருந்து விடுதலை, மகிழ்ச்சி, ஆரோக்கியமான உடல்நலம் கோருவதே இதற்கு தீர்வாகும். உங்கள் ஆழ்மனது உருவாக்கும் திறன் கொண்டதாக இருப்பதால், தெய்வீக மூலத்துடன் இணைந்ததாகவும் இருப்பதால், நீங்கள் நேர்மையாக விரும்பி ஆணையிட்ட சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். ஆலோசனைகளின் அதீத சக்தி. உங்கள் உணர்மனது வாயில் காப்பானாக இருந்து ஆழ்மனதில் தவறான பதிவுகள் ஏற்படாமல் அதனை காப்பதே அதன் தலையாய வேலை என்பதை நீங்கள் இதற்குள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது மனதின் அடிப்படை சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஆழ்மனது ஆலோசனைகளை ஏற்க வல்லது. உங்களுக்கு தெரிந்தது போல் ஆழ்மனது ஒப்பீடு செய்வதில்லை, எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை, தனக்காக காரணங்களை சிந்திப்பதுமில்லை. பின்னர் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த வேலைகள் அனைத்தும் உங்கள் உணர்மனதின் வேலைகள். அது.